அண்மை செய்தி, குற்ற வழக்கில் ஆஜராகாத மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP சுந்தரேசனுக்கு தற்பொழுது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை மாவட்ட வள்ளியூர் குற்றவியல் நடுவர் நீதிபதி இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பூபதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பூபதி, கூடுதல் விவரங்கள்.
அருளேஷ் வணக்கம். அதாவது மயிலாடுதுறை மதுவிலக்கு DSP சுந்தரேசன் மீது வள்ளியூர் நீதிமன்றத்தில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சுமார் பதினான்கு ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள குற்ற வழக்கில் ஆஜராக தவறியதால் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு டிஎஸ்பியாக இருந்த சுந்தரேசன் மீது வள்ளியூர் குற்றவியல் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நெல்லை மாவட்டம் திருக்கருங்குடி பேரூராட்சி பகுதியில் மின் பேட்டரி காணாமல் போன வழக்கில் ஆறு பேர் மீது குற்றவியல் வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. இதில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வள்ளியூர் காவல் நிலைய ஆய்வாளராக இருந்த சுந்தரேசன் குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருந்தார். இந்த வழக்கு கடந்த பதினான்கு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இதில் சாட்சியாக ஆஜராகும் ஆஜராகுமாறு பல முறை சம்மன் அனுப்பப்பட்ட போதிலும் தற்போது டிஎஸ்பியாக இருந்து சஸ்பெண்ட் ஆகி இருக்கும் சுந்தரேசன் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதனையடுத்து நீதிபதி டென்சிங் பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக கடந்த கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பணியாற்றி வந்த சுந்தரேசன் அரசு வாகனம் தொடர்பான சர்ச்சையில் சிக்கியிருந்தார். அமைச்சர் ஒருவரின் பாதுகாப்பு பணிக்கு அரசு வாகனம் கேட்டபோது உரிய ஆணை இல்லாமல் வழங்க முடியாது என மறுத்ததால் வெளியூர் பாதுகாப்பு பணிக்கு அனுப்பப்பட்டு வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக புகார் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு அனுமதியின்றி பேட்டி அளித்ததுடன் நடத்தை விதிகளை மீறியதாக அவர் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அருளேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பூபதி.